இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ராமமூர்த்தி குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் வந்து கடிதத்தை எழுதி வைத்துள்ளார். ஏற்கனவே வந்து ஈஸ்வரி மற்றும் பாக்கியா வந்து கடிதத்தை படித்து விட செழியன் வந்து படிக்கிறார். அதில் வந்து எல்லாரும் அப்பா மாதிரி வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் உன் விஷயத்தில் வந்து நான் அப்படி சொல்ல மாட்டேன் பேராண்டி, இந்த குடும்பத்தை வந்து நீ தான் பார்த்துக்கணும், குடும்ப பாரத்தை வந்து உண்மையில வந்து சுமக்க சொல்கிறேன்னு நினைக்காத. ஜெனி ரொம்ப நல்ல பொண்ணும், வெள்ளந்தியான மனசு, உனக்கு ஒரு குழந்தை பிறந்த அப்புறம் நீ ஒரு பொறுப்பான பையனாக மாறி இருக்க, இப்படி இரு என்று சொல்ல செழியன் வந்து மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் வந்து கண்கலங்குகிறார்கள். எழில் லெட்டரை படிக்க அதில் வந்து பேராண்டி எழிலு நீ திடீரென வீட்டை விட்டு கிளம்பிட்டியா, எனக்கு ஒரு கை உடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, இருந்தாலும் சரி பண்ணுறது எல்லாருக்குமே வரும் தானே என்று சொல்லி இருக்கிறார். நிலா பாப்பா நிஜமாவே நிலா தான் பல சமயங்களில் வந்து நம்ம வீட்டுக்கு வெளிச்சத்தை வந்து கொடுத்துருக்கா. அமிர்தாவும் நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு வாழ்க்கையில் வந்து எவ்வளவு கஷ்டம் ஏன் வந்ததுன்னு தெரியலை. நீ படம் பண்ணணும், நீ பண்ண படத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஷேர் போட்டு விடு, நான் கைதட்டி உட்கார்ந்து ரசிப்பேன் என்று சொல்ல எழில் வந்து கத்தி அழுகிறார். இனியா லெட்டர் படிக்க அதில் வந்து உன்னை இப்போ தான் பிறந்து கையில் வாங்கின மாதிரி இருக்குது இனியா, ஆனால் பத்தொன்பது வயசு பொண்ணாக வளர்ந்து நிற்கிறேன், நீ இந்த வீட்டை விட்டு உங்கள் அப்பா பின்னாடி போகும்போது நான் உன் கூட வந்தேன்ல என்று சொல்ல ஆமாம் தாத்தா வந்தீங்க என்று சொல்லி அழுகிறார்.
இந்த வயசில் வந்து எந்த இடத்துலையும் மனசை சிதற விடாமல் நம்மளோட வேலையை கரெக்டாக செய்யணும். உன் அம்மாவை நீ அழ வைக்கக்கூடாது, நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், உன்னை பார்த்து எல்லாரும் கைதட்டி பாராட்டணும், இதுதான் என்னோடய ஆசைன்னு சொல்கிறார். நான் சொன்ன கதையை நிலா பாப்பாவுக்கு யாழினி பாப்பாவுக்கு நீ சொல்லிக் கொடு.
இனியா உனக்கு மழைன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லை, இனிமே நீ மழையில் நனையும் போது என்ன நினைச்சிக்கோன்னு சொல்ல இனியா அழுகிறார். பாக்கியாவை இனியாவை கட்டி பிடிச்சு கொள்ள கதவோரத்தில் ராமமூர்த்தி இதையெல்லாம் பார்ப்பது போல தோன்றுகிறது. மறுபக்கம் வந்து கோபி பார்ல வந்து புல்லாக குடித்து விட்டு கத்த அனைவரும் வந்து டிஸ்டர்ப் ஆகிறார்கள். உடனே வந்து இருக்கும் அவர் நண்பர் ஏண்டா கோபி இப்படி பண்ணுறா, போதும் வீட்டுக்கு போகலாம் வா என்று கூப்பிட, இல்லை இன்னும் இரண்டு ரவுண்டு போகலாம் என்று சொல்ல பார் க்ளோசிங் டைம் ஆகிவிட்டது. அந்த நேரம் பார்த்து ராதிகாவின் போன் கால் வர இரண்டு முறை எடுக்காத கோபி மூன்றாவது முறையாக அவரது நண்பர் எடுத்து பார்ல வந்து இருப்பதாக கோபி அதிகமாக குடித்துவிட்டு எழுந்து வராமல் இருப்பதை சொல்லிவிட ராதிகா நான் அங்கே வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நேரில் வந்து கோபியை கூட்டிக் கொண்டு செல்கிறார். உடனே வந்து எழில் அமிர்தாவிடம் வந்து சரி நம்ம கிளம்பலாம் என்று சொல்ல அமிர்தா இந்த நிலையில வந்து நாம் எப்படி சொல்லிவிட்டு போக முடியும் என்று சொல்ல வேறு வழி இல்லை, நம்மளுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது, போய் வீடு பார்க்கணும், அது செட் ஆகலைன்னா இன்னொரு வீடு பார்க்கணும், நம்ம பேசிட்டே போகலாம் என்று சொல்ல அமிர்தா சரி நாம என்று சம்மதிக்கிறார். வீட்டில் வந்து பாக்கியாவிடம் சொன்னதும் பாட்டியும் சொல்ல போகிறார். ஈஸ்வரி வந்து உடனே போய் தான் ஆகணுமான்னு சொல்ல தாத்தாவோட ஆசையை வந்து நிறைவேற்றிட்டு கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளே நான் வருவேன், என்னாலேயோ உங்களாலேயோ பிரிஞ்சு இருக்க முடியாது, சீக்கிரமாக வந்துடுவேன்
அப்படி வந்து எழில் சொல்கிறார். ஈஸ்வரி வந்து அழுது கொண்டே அனுப்பி வைக்கிறார். எலி பா எழிலிடம் வந்து பாக்கியா சொன்னது என்ன, எழிலிடம் வந்து செழியன் சொன்ன விஷயம் என்ன என்பதை வந்து அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.